பிறப்பிலும் அழுதேன், வந்து பிறந்த பின் அழுதேன், வாழ்க்கை சிறப்பிலும் அழுதேன், ஒன்று சேர்ந்தவர் சிலரால் சுற்று மறைப்பிலும் அழுதேன், உள்ளே மனத்திலும் அழுதேன், ஊரார் இறப்பிலே அழுவதெல்லாம் இதுவரை அழுதுவிட்டேன், ஊரார் இறப்பிலே அழுவதெல்லாம் இதுவரை அழுதுவிட்டேன். சீசரை பெற்றதாயும் சிறப்புற பெற்றாள், இன்று நாசரை பெற்றதாயும் நலம் பெற பெற்றாள், காமராசரை பெற்றதாயும் நாட்டிற்கே பெற்றாள், என்னை ஆசையாய் பெற்றதாயோ அழுவதற்கென்றே பெற்றாள்.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்துவிடும், கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்துவிடும். காலில் விலங்கு விட்டோம், கடமை என அழைத்தோம், நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோம், நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோம். விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால் மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா. கொடுக்க எதுவும் இல்லை, என் குழப்பம் முடிந்ததடா, கணக்கை முடித்து விட்டேன், என் கவலை முடிந்ததடா.
மனிதரில் நாய்களுண்டு, மனிதரில் நரிகளுண்டு, மனிதரில் நாய்களுண்டு, மனிதனில் நரிகளுண்டு, பார்வையில் புலிகளுண்டு, பழக்கத்தில் பாம்பு உண்டு, பார்வையில் புலிகளுண்டு, பழக்கத்தில் பாம்பு உண்டு. நாயும் நரியும் புலியும் பாம்பும் வாழும் பூமியிலே மானம் பண்பு ஞானம் கொண்ட மனிதனை காணவில்லை.
காமராசர் நாடார் சமூகத்தை சார்ந்தவராகையால் நாடார் என்ற சொல்லை வைத்து கவிஞர் கண்ணதாசனின் கவிதை. சொத்து சுகம் நாடார், சொந்தந்தனை நாடார், பொன்னென்றும் நாடார், பொருள் நாடார், தான் பிறந்த அன்னையையும் நாடார், ஆசைதனை நாடார், நாடென்றே நாடி தன் நலமென்றும் நாடாத நாடாரை நாடென்றார்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
குற்றம் புரிந்தவனும் தனக்கு நியாயம் கேட்கிறான், குற்றத்திற்கு ஆட்பட்டவனும் தனக்கு நியாயம் கேட்கிறான். யாருக்கு அதை வழங்குவது என்பதை பணம் முடிவு செய்கிறது. அனுபவம் என்பது பெரிதாக ஒன்றும் கிடையாது, எல்லாவற்றையும் இழந்த பிறகு எஞ்சி நிற்பதே. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்.
சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? சிந்தையும் செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ? மாற்றம் காண்பதுண்டோ? தங்கத்திலே ஒரு குறையிருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறையிருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? கால்கள் இல்லாமல் வெண்மதிவானில் தவழ்ந்து வரவில்லையா?
நீதிமன்றின் நீதிக்கும் நீதி சொல்வார், நெறிகெட்டு வளைந்ததெல்லாம் நிமிர்த்தி வைப்பார். சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கி சாகடித்த பெருமை கைத்தடிக்கே உண்டு. நாதியிலார் நாதி பெற நாப்படைத்தார். 45 கோடி மக்களுக்கும் பேதமிலா வாழ்வு தர பிறந்து வந்தார். பிறக்கையிலே பெரியாராய்தான் பிறந்தார்.
மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாசு குறையாத மன்னவன் இவனென்று, ஒரு மாசு குறையாத மன்னவன் இவனென்று போற்றி புகழ வேண்டும், போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். பொன்னம்மாள் சமையல் என்றால் பூமியெல்லாம் வாசம் வரும். பொன்னம்மாள் சமையல் என்றால் பூமியெல்லாம் வாசம் வரும். தக்காளி பச்சடியும் சாம்பாரும் காய்கறியும், தக்காளி பச்சடியும் சாம்பாரும் காய்கறியும், கொத்தமல்லி சட்டினியும் கோவைக்காய் பொரியலுமாய் அள்ளி அள்ளி வைத்து என்னை அருகிருந்து பார்த்த மகள், அள்ளி அள்ளி வைத்து என்னை அருகிருந்து பார்த்த மகள். சீர்வரிசை ஒன்றுமில்லை, சீதனங்கள் ஏதுமில்லை, பேர்வரிசை ஒன்றினையே பெட்டகமாய் கொண்டு வந்தாள், பேர்வரிசை ஒன்றினையே பெட்டகமாய் கொண்டு வந்தாள். கவிஞன் யானோர் கால கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்போன். புவியில் நானோர் புகழுடை தெய்வம், பொன்னிலும் விலைமிகு பொருளன் செல்வம். இவை சரியென்றால் இயம்புவதன் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதன் வேலை. ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. செல்வர்தங்கையில் சிறைப்பட மாட்டேன், செல்வர்தங்கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கு பயப்பட மாட்டேன்.